Welcome. JJ parlour Mogappair ஈஸ்டில், இது முகப்பேர் ஈஸ்டில் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் எடுக்கிறோம். ஃப்ரீ கோர்ஸும் எடுக்கிறோம், அட்வான்ஸ் கோர்ஸு, இது பேசிக்கும் எடுக்கிறோம். நீங்கள் எது வேணாலும் கிளாஸ் படிக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம வீட்டில் ஒரு வேலை இல்லாமல் லேடிஸ் இருக்கிறது, ஏதோ ஒரு கையில் ஒரு தொழில் கற்றுக்கலாம். அதுக்கு தான் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கம்மி பண்ணி எடுக்கிறோம். அதை பார்த்து பெ- பெண்கள் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என் என்கிட்ட படித்தவங்க நிறைய பேர் வெளியில் நிறைய பார்லரே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம லேடிஸ் வந்து ஒரு நமக்குன்னு ஒரு இன்கம் இருக்கணும். அதுக்கு தான் மெயினாக படிக்கணும். இது வந்து நம்ம வீட்டுக்கும் நம்ம ஆஹ், குழந்தைங்களுக்கும் நிறைய செலவுக்கும் உதவும். ஃப்யூச்சரில் நம்ம லேடிஸ் தனியாக இருக்கிறவங்க ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கும் குடும்பத்துக்கு. அதுதான் மெயினாக முக்கியம். இதுக்கு அழகுத்துறையில் நம்ம கையில் ஒரு வேலை இருக்கணும், லேடிஸ் கையில் ஒரு வேலை இருக்கணும். அது படிக்காதவங்க, ஒரு டென்த்துக்குள்ளே படிக்கிறவங்க தான் இந்த தொழில் கற்றுக்கணும். நிறைய படிச்சவங்க பெரிய வேலையில இருக்கலாம், ஒரு ஆஃபீஸில் அதை மாதிரி. இது ஒரு டென்த்துக்குள்ளே படிச்சவங்க தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த அழகுத்துறையை யூஸ் பண்ணிக்கிறது அவர் டென்த்துக்குள்ள. அதுதான் மெயின் காரணம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கையில் ஒரு தொழில் இருக்கணும் லேடிஸுக்கு. இருபத்தஞ்சி வருஷம் இந்த ஃபீல்டில் நான் அவார்டு வாங்கியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சீனியர் அவார்டே வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து சாதாரண பெண்கள் வந்து சாதனை பெண்ணாக ஆக்க முடியும் என்னால்.